பாரிஸ் ஒலிம்பிக்கில் ஈட்டி எறிதல் பிரிவில் உலக சாதனை படைத்து தங்கம் வென்றுள்ள பாகிஸ்தான் வீரர் அர்ஷத் நதீமின் பயிற்சிக்காக அவரின் ஒட்டுமொத்த கிராமமே சேர்ந்து நிதி திரட்டி உதவியுள்ள தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் உள்ள பின்தங்கிய கிராமம் ஒன்றில் பிறந்த நதீம் ஆண்டுக்கு ஒருமுறை மட்டுமே இறைச்சி உணவு சாப்பிடும் அளவுக்கு ஏழ்மையான குடும்ப சூழலில் இருந்திருக்கிறார். இவரது தந்தை ஒரு கட்டடத் தொழிலாளி. ஈட்டி எறிதலில் சிறப்பாக செயல்பட்டாலும் நகரத்திற்கு சென்று பயிற்சி எடுக்க அவரிடம் போதிய பணமில்லை. இதை புரிந்து கொண்ட நதீமின் கிராம மக்கள் ஒன்றாக நிதி திரட்டி அதன் மூலம் நதீமுக்கு நல்ல பயிற்சி கிடைக்க உதவி செய்திருக்கின்றனர். ஈட்டி எறிவதற்கு நல்ல உடல் பலம் தேவை என்பதால் நதீமின் மாமா அவருக்கு தினந்தோறும் ஊட்டச்சத்துக்காக பாலும் நெய்யும் இலவசமாக அளித்திருக்கிறார். கடந்த ஆண்டு கூட தனது ஈட்டி சேதமடைந்து விட்டதால் புதிய ஈட்டி வாங்க உதவி செய்ய வேண்டி நதீம் தனது சமூக வலைதளத்தில் பதிவிடும் அளவுக்கு தான் அவரின் நிதி நிலைமை இருக்கிறது. ஆனாலும் இத்தனை தடைகளை தாண்டி அவர் தற்போது பாரிஸ் ஒலிம்பிக்கில் சாதித்திருக்கிறார். ஒலிம்பிக் அரங்கில் தனிநபர் பிரிவில் பாகிஸ்தான் வெல்லும் முதல் தங்கப்பதக்கம் இதுதான் என்பது குறிப்பிடத்தக்கது.